வணக்கம். மதுரை புறப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மதுரையில் எங்கு தங்குகிறார் தெரியுமா? வழக்கமான ஸ்பாட்டுக்கு நோ சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி மதுரை சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று இரவு புதிதாக எந்த இடத்தில் தங்க இருக்கிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக பொதுக்குழு கூட்டம் முதல் முறையாக மதுரை மாவட்டத்தில் நடக்க உள்ளது. ஜூன் 1ஆம் தேதி, அதாவது நாளை மதுரை மாவட்டம் ஊத்தங்குடியில் நடக்கவுள்ள பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் 3000 பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்க உள்ளனர். அது மட்டுமல்லாது அமைச்சர்கள், எம்பிக்கள், மாநில மற்றும் மாவட்ட அளவிலான நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் என மொத்தம் 10,000 பேர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். இதனால் மதுரையில் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தலைமையில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. மேடையில் மட்டும் சுமார் 10 இருக்கைகள் போடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட அளவிலான நிர்வாகிகளை அழைத்து வருவதற்கு பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முதல் நாள் இரவே வரும் நிர்வாகிகள் தங்குவதற்கு மதுரையின் நட்சத்திர ஹோட்டல்கள் புக் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஒரு நாள் முன்னரே, அதாவது இன்றைய தினமே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மதுரை புறப்பட்டு சென்றுள்ளார். அதன்படி இன்று மாலை மதுரை விமான நிலையம் வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளிப்பதோடு சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் ரோடு ஷோ நடத்த திமுகவினர் திட்டமிட்டுள்ளனர். அதன்படி மதுரை விமான நிலையம் தொடங்கி அவனியாபுரம், ஜெய்ஹிந்த்புரம், காளவாசல் பைபாஸ், ஆரப்பாளையம், ஜெயிலோடு என்று ரோடு ஷோ நடைபெறவுள்ளது. இதனால் மதுரையின் முக்கிய சாலைகள் சீர் செய்யப்பட்டு புதிதாக அமைக்கப்பட்டு வருகின்றன. மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரோடு ஷோ நடத்தும் வழிநெடுகிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் இதுவரை எங்கும் நடைபெறாத வகையில் முதல் முறையாக சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரோடு ஷோ மூலம் மக்களை சந்திக்கிறார். அத்துடன் நாளை தினம் திமுக சார்பில் நடைபெறும் இந்த பொதுக்குழு கூட்டம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம், நாளை தினம் பொதுக்குழு கூட்டத்தில் திமுக சார்பில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மதுரை வந்துள்ள நிலையில் இன்று இரவு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கியிருக்கிறார். அதாவது இன்று மாலை ரோடு ஷோ முடிந்த பிறகு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் தங்கியிருக்கிறார். பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளும் போது அந்தந்த மாவட்டங்களில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகையில் தங்கி ஓய்வெடுப்பதுதான் வழக்கம். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மதுரை வரும்போதெல்லாம் மதுரையில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகையில்தான் தங்குவார். ஆனால் இம்முறை வழக்கத்திற்கு மாறாக மதுரை வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனியார் நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருக்கிறார். அதாவது தற்போது கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மதுரை வர இருப்பதால் அரசு மாளிகையை தவிர்த்து தனியார் நட்சத்திர விடுதியில் தங்க இருப்பதாக கூறப்படுகிறது. மதுரையில் முதல் முறையாக மிகவும் பிரம்மாண்டமாக திமுக பொதுக்குழு நடைபெற இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.